Sindhu Bhairavi new promo. காயத்ரிக்கு ஒரு நல்ல வரனை பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நல்ல ஒரு வரன் வரும். ஆனால் அது சம்பத் பார்த்தீங்கன்னா கெடுத்துடுறாங்க. அதனால் காயத்ரி ஃபீல் ஆகுறாங்க. அவன் இருக்கிற வரைக்கும் எனக்கு நல்ல ஒரு வரனே வராது, என்னை விட்டுருங்க அண்ணின்னு சொல்லி ஃபீல் ஆகுறாங்க. இங்கே இப்போ நீ இதுக்கெல்லாம் கவலைப்படாத சரியா, நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத அப்படின்ட்டுலாம் பைரவி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு நல்ல வரனை கூட்டிகிட்டு வராங்க. அவங்க கிட்டயுமே பார்த்தீங்கன்னா காயத்ரியை பற்றி தப்பு தப்பாக சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இங்கே பார், நீ இப்படிப்பட்டவன் இந்த மாதிரி வேலை பண்ணுறன்ற முன்கூட்டியே எனக்கு தெரியும். இதெல்லாம் சொன்னால் நான் காயத்ரியை விட்டு போயிடுவேன்னா என்ன, எனக்கு காயத்ரியை ரொம்ப பிடிச்சிருக்கு, காயத்ரியை நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அந்த மாப்பிள்ளை சொல்கிறாங்க. என்ன இந்த ஒரு இதை நீ எதிர் பார்த்துருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சம்பத்துமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே பார், காயத்ரி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக காயத்ரி அவங்களை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக தான் இருக்க போகிறா. அதை விட்டுட்டு தேவையில்லாத அவளோட லைஃப்பில் ஏதாச்சும் நீ விளையாடிட்டு இருந்த அப்புறம் நடக்கிறதே வேறு. எப்படி உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கன்றது இல்லையா, எந்த அளவுக்கு ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பார், இப்போ நீ வந்து அசிங்கப்பட்டது ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. இனிமேலும் நீ தேவையில்லாத விஷயம் பண்ண இன்னும் நீ என்னென்ன அசிங்கப்படுவேன்னு தெரியாது. நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்து மேலே உனக்கு ஒரு இது கூட பட விட மாட்டேன்றாங்க. கண்டிப்பாக வந்து அவள் சந்தோஷமாக தான் இருப்பாள், யார் என்ன நினைச்சாலும் இதை மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ஒழுங்கா நீ என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ண, அதை விட்டுட்டு தேவையில்லாத காயத்ரியோடைய விஷயத்தில் நீ இன்வால்வ் ஆகணும்னு நினச்சேன் நடக்கிறதே வேறன்னு வார்ன் பண்ணுறாங்க. சம்பத் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.